இன்றைக்கி ஒரு 2.5 ஏக்கர் லோ பட்ஜெட்டில் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சூப்பர் சொத்து, கரிசக்காடு தான். மண் வந்து கரிசல் பூமி தான். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 10 கிலோமீட்ரு. கோவில்பட்டி டு கயத்தாறு போகும்போது நால்டமுத்துறை தாண்டின உடனே சரவணபவன் ஹோட்டல்லேருந்து இந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 6 கிலோமீட்ரு. கட்ராங்குளம் வில்லேஜிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு அரை கிலோமீட்ரு. இந்த பாதை நேரம் எங்கே போகுதுன்னா கட்ராங்குளம் வில்லேஜ் போகுது. கட்ராங்குளம் ஊருக்குள்ளே கூடி தான் இந்த இடத்துக்கு வரணும். கரெக்டாக அரை கிலோமீட்ரு தான். ஒரு சூப்பரான சொத்து. வெறும் 2.5 ஏக்கர் தான். இடத்துல கிணறு போர் எதுவுமே கிடையாது. வாங்குறவங்க போர் போட்டிங்கன்னா 100 அடியிலே தண்ணி சிரமம் நல்லாயிருக்கும். இந்த மண்ணுக்கு தென்னை எலுமிச்சை வைக்கலாம். இதெல்லாம் வானம் பார்த்த பூமி தான். மக்காச்சோளம் தான் பெரும்பாலும் போட்டு எடுப்பாங்க. கோழி பண்ணைக்கு சூப்பர் இடம். கோழி பண்ணை போடலாம். இடம் தேடுறீங்கன்னா இந்த இடத்த எடுத்து போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்கிரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள், பாருங்கள். பிடிச்ச டேரெக்டாக பார்த்துட்டே பேசுங்க. ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து பேப்பரை வாங்கி டாக்குமெண்ட்லாம் பக்கா லீகல் பாருங்கள். பேப்பர் பக்காவாக இருந்துச்சுன்னா இடத்த கிரையமோ அக்ரிமெண்ட்டோ பண்ணுங்க, போடுங்க. மற்றபடி பேப்பரில் ஏதாவது டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குன்னா தூக்கி அங்கனே தூர போட்டுட்டு கொடுத்த அட்வான்ஸாக வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பர் சொத்து இன்றைக்கி கொண்டாந்துருக்கேன். 2.5 ஏக்கர் தான். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளை நம்பி வெளியூர்லேருந்து வாரீங்க. நம்ம வந்து டாக்குமெண்ட்லாம் மேனுவலாக தான் பார்ப்போம். நம்மளை உள்ளே இறங்கி நமக்கு அந்தளவுக்கு தெளிவாலாம் நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் லாயர் தான் இருக்காங்க. நீங்கள் எங்களை நம்பி வாரீங்க, இடத்த காட்டுறோம். நீங்கள் டாக்குமெண்ட்டை பக்காவாக செக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சொத்து இன்னைக்கு கொண்டாந்துருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ சீக்கிரம் வாங்க. நம்ம பார்க்க வந்த இடம் இதுதான். நல்லா டோசர் அடித்து பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கல் இல்லை. கல் உங்களுக்கு கரையத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே பக்காவாக அளந்து ஜம்முன்னு போட்டு கொடுக்க சொல்லிடுவோம். இடம் நல்லா இருக்குது. மேலே எந்த லைனுமே இல்லை. மேலே டவர் லைன்லாம் எதுவுமே இல்லை. பக்கத்து இடத்தெல்லாம் பாருங்கள், உழவடிச்சு விவசாயம் பார்க்காங்க. இதெல்லாம் வானம் பார்த்த பூமி தான். இந்த ஏரியா ஃபுல்லாக வானம் பார்த்த பூமி தான். மழை பெஞ்சா மக்காச்சோளம் போடுவாங்க, பருத்தி போடுவாங்க. இந்த இடத்துல போர்கீர் போட்டிங்கன்னா தென்னை எலுமிச்செல்லாம் வச்சு விடலாம். நல்லா ஜம்முன்னு வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பர் இடம் தான். ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். எடுத்து போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த பக்கத்து இடத்தெல்லாம் பாருங்களேன், லைன் கிராஸ் ஆகுது. பெரிய லைன் பக்கத்து இடம். இது வந்து நம்ம இடம் கிடையாது, நம்ம பார்க்க வந்த இடம் கிடையாது. பக்கத்து இடத்துல லைன் கிராஸ் ஆகுது. ஆனால் நம்ம இடத்துல பார்த்தீங்களா எதுவுமே லைன் கீன் எதுவுமே கிராஸ் ஆகலை. சூப்பர் இடம். ப்ராப்பரான வழிப்பாதை, 20 அடி வழிப்பாதை ப்ராப்பரான பாதையோடு இருக்குது. நேரில் வாங்க, பாருங்கள், பிடிச்சா பார்த்துட்டே பேசுங்க. நல்ல சொத்து, ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். மொத்தத்தில் இந்த 2.5 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் 6 லட்சம். ரேட்டு பேசலாம்.